ராகுல் விஜய் கிட்டத்தட்ட பேசி முடிச்சிட்டாங்கன்றாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள இவங்க ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி ஸ்வீட் பாக்ஸு மற்ற விஷயங்கள் செல்வ பெருந்தகைகளை ராகுல் நம்பல. ஒருவேளை சட்டசபை தேர்தலில் ஒரு முப்பது நாற்பது இடம் இந்த கூட்டணி பிடிக்குதுன்னா காங்கிரஸுடைய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எகிரிடும். எழுபது சீட்டு இருபது பர்சன்ட். சோடங்கர் தலைமையில் போன குழு தொகுதி சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் எங்கள் அணிகளுக்கு கொஞ்சம் கொண்டு போகிறது ஈஸியாக இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட்லேயே டீல் பண்ணாங்க. எழுபது நாளாக கண்டுக்கவே இல்லை. பிறகுதான் ஒரு மாற்றம் நடக்குது. தாவேகாவை எப்படியாவது இழுத்து பிடிக்கிறார். கே சி வேணுகோபாலும் பிரவீன் சக்கரவர்த்தியும் ராகுலும்.
ம். ராகுலுக்கே இந்த எண்ணம்ங்கிறீங்க.
ராகுல் சொல்லி தான் பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் பற்ற வச்ச நெருப்பு இருக்குல்ல, ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வு, அது வந்து பெரிய அளவுக்கு வெடிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா நூற்றி முப்பத்தஞ்சு இடம் ஜெயிக்குது திமுகனா நூற்றி முப்பத்தஞ்சுல காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் எல்லாருடைய பங்கு இருக்கிறனால தான் அந்த இது. அவங்களாம் இல்லாமல் நீங்கள் தனியாக ஜெயிக்க முடியுமா? இப்போ அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஜெயிச்சுட்டு ஆட்சி ஏற்றுறீங்க, ஆனால் ஆட்சியில் பங்கு தரமாட்டேன்றீங்க. தாவேகா கிட்ட காங்கிரஸ் போகிறதுக்கு காரணம் திமுக. காங்கிரஸ் இவங்கள்ட்ட தானே இருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் இங்கே உங்களோட இருக்கிறோம் தான் இருக்கிறாங்க. அதை போட்டு ரொம்ப சீன்றது ஒரு இரண்டாம் தர குடிமகன் மாதிரி நடத்துறதெல்லாம் பண்ணும்போது அறுபது சீட்டு அறுபத்தி மூணு சீட்டுக்கு சண்டை போட்ட காங்கிரஸ் அணுகும் போது இருபத்தஞ்சுக்கு முடக்குறீங்கன்னா யார் பிரச்சனையை உருவாக்குறாங்க? கரூருக்கு முன்னாடி இதே செல்வ பெருந்தகை என்ன சொன்னார்? இந்தியா கூட்டணிக்கு விஜய் வரணும்னு. கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் விஜய் என்டிஏ பக்கம் சாஞ்சிட்டு காங்கிரஸ் உடைய கதவு அடைக்கப்பட்டு என்டிஏ கூட்டணி முறிவடைஞ்சு நாங்கள் தனியாக நிற்க போறோம்னு விஜய் அறிவிச்சார். காங்கிரஸுக்கு மறுபடியும் வாசல் திறந்து மாவட்ட தலைவர்கள்லாம் கூப்பிட்டு ராகுல் பேசுறார். நைன்டி பர்சன்ட் மேலே திமுக கூட்டணி வேணாம்.
வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தீங்க ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி. விஜயே நேரடியாக காங்கிரஸ் கூட டீல் பேசிட்டாரு, பேசி முடிந்ததாக தகவல் வருகிறது, இன்னும் ரெண்டு நாளில் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் அப்படின்னு. அதை கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுமா? என்ன நடந்திருக்கு?
வந்துடும் இல்லை வரலாம்.
வரலாம். ம் என்ன என்ன நடந்திருக்கு?
இவர்கள் ஆணவத்துடைய உச்சத்தில் இருந்துக்கிட்டு தான் காங்கிரஸை எப்போ அணுகினாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் காங்கிரஸோ இல்லை இந்த இல்லை மக்கள் நல கூட்டணியோ இல்லைன்னா இவர் ஒன்றுமே பண்ணிட முடியாது. ராகுல் காந்தி தான் பிரதமர்னு அறிவிச்சதுனால தான் முப்பத்தெட்டு சீட்டு ஜெயித்தாங்க.
ம்
அன்னைக்கு ராகுல் தேவைப்பட்டார், இந்தியா கூட்டணி காங்கிரஸ் இதெல்லாம் தேவைப்பட்டுச்சு. அதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பார்த்தா எனக்கு என்னென்னு எல்லாரையும் வந்து ஒரு மாதிரியாக ட்ரீட் பண்ணாங்க. காங்கிரஸ்லாம் இருபத்தஞ்சி சீட்டுன்ட்டாங்க, இவங்களுக்கு ஆறு சீட்டு. அப்போ இவங்களுடைய சுயநலத்துக்கு மட்டும் அவங்கள பயன்படுத்தினாங்க. அவங்களுக்கு வேறு வழி இல்லை. என்னங்க அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா போனால் போங்கன்ற மாதிரி, நாங்கள் அதிகமாக நிற்கணும் ஜெயிக்கணும், பத்து ஆண்டு ஆட்சியில் இல்லை அப்படின்னா சரி ரைட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தான் அஞ்சு ஆண்டு ஆட்சியில் இருந்துட்டீங்களா, இப்போ அதே பாலிசி அதோட மோசமாக, அதாவது இருபது தொகுதிக்கு காங்கிரஸை நகர்த்துறது.
ம்
கேட்டால் இவங்க என்ன எவ்வளோ சீட்டு கொடுத்தாலும் இவ்வளோ தான் ஜெயிக்கிறாங்க, அதுக்கு இவ்வளோ சீட்டு கொடுத்தா அப்படியே இது பண்ணலான்னு.
இது ஒன்று. ரெண்டாவது, விஜய் பற்ற வச்ச நெருப்பு இருக்குல்ல, ஆட்சியில் பங்கு, அதிகார பகிர்வு, அது வந்து பெரிய அளவுக்கு வெடிக்க ஆரம்பிச்சது.
பொலிட்டிக்கல் பாம்புன்னு சொல்கிறாங்க. ம்.
அதுக்கப்புறம் ஆதவ அர்ஜுனா, எங்களால் நீங்களும் உங்களால் நான்னா எங்களாலையும் தான் நீங்கள் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இதாச்சு.
ம்.
அதாவது நூற்றி முப்பத்தஞ்சு இடம் ஜெயிக்குது திமுகனா, அந்த நூற்றி முப்பத்தஞ்சில் காங்கிரஸ், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் எல்லாருடைய பங்கு இருக்கிறனால தான் அந்த இது. அவங்களாம் இல்லாமல் நீங்கள் தனியாக ஜெயிக்க முடியுமா?
ம்.
அப்போ அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஜெயிச்சுட்டு ஆட்சி ஏற்றுறீங்க, ஆனால் ஆட்சியில் பங்கு தரமாட்டேன்றீங்க அப்படின்றது வந்து ஒரு இது. இங்கே மேட்ரு ஆட்சியில் பங்குலாம் கிடையாது. ரெண்டு கட்சிகளுமே தனி மெஜாரிட்டி வந்து ஆட்சியில் பங்கு தரமாட்டாங்கன்றது ஒரு கொள்கை முடிவாக வச்சுருக்காங்க. இங்கே மேட்ரு என்னென்னா, நீ இதை பயன்படுத்திக்கிட்டே அஞ்சு வருஷமாக எங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டீங்க. ஒவ்வொருத்தருமே தனிப்பட்ட முறையில், இப்போ கலைஞர் ஆட்சியோ ஜெயலலிதா ஆட்சியோ போன இவர் எடுத்துங்க, எடப்பாடி பழனிசாமி அதிக ஆதாயம் அடைஞ்சுன்னு பார்த்தா திமுக எம்எல்ஏக்கள் தான் இருப்பாங்க, எதிர்கட்சிகள் தான் இருப்பாங்க, வந்தால் பண்ணி கொடுங்க அப்படின்னு. அந்த மாதிரி இந்த தடவை எதுவுமே கிடையாது. செல்வ பெருந்தகை தவிர வேறு யாருமே அங்கே மூவ் பண்ண முடியாது. அந்த சட்டமன்ற தலைவர் ராஜேஷ்குமாரே மூவ் பண்ண முடியாது. அப்போ அந்த கோபம்லாம் இருக்குமா இருக்காதா?
ம்.
அப்புறம் எதுக்கு கூட்டணி, எதுக்கு நாங்கள் உங்களை ஜெயிக்க வைக்கணும்? நீங்கள் என்ன எங்களை ஜெயிக்க வைக்கிறது? நீங்கள் வந்து ஐயாயிரம் மூவாயிரம் தானே, சரி நாங்கள் இல்லாமல் இருக்கோம் பார்த்துக்குங்க, அந்த இது வரும்ல. இதனுடைய விளைவு தான் இன்னைக்கு பீகார் எலெக்ஷனில் படுதோல்வி. படுதோல்வி அடைஞ்சிட்டு அவங்க ரொம்ப கூனி குறுகி போய் தான் வர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்பவும் மாற்று இல்லை, விஜய் என்டிஏ கூட பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
அதனால் வேறு வழி இல்லாமல் சார் குழு போட்டிருக்கோம், நீங்கள் வந்து சோடங்க தலைமையில் போன குழு, அதில் நம்ம நண்பர் இருந்தார், அவங்க சொன்னது சார் குழு போட்டிருக்கோம், தொகுதியை இறுதிப்படுத்திட்டு தொகுதி சொல்லிட்டிங்கன்னா நாங்கள் எங்கள் அணிகளுக்கு கொஞ்சம் கொண்டு போகிறது ஈஸியாக இருக்கும், நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இவங்க என்னென்னமோ உருட்டினாங்க, ஆட்சியில் பங்கு கேட்டாங்க, அமைச்சர் கேட்டாங்க, அதுன்னு வெளியில் இருந்துட்டு உருட்டியிருந்தாங்க.
ம்.
ஆனால் நான் கேட்டப்போ சார் இதுதான் சார் சொன்னாங்க, வேறு எதுவும் கிடையாது சார், இவங்களே பீகாரில் பாதிக்கப்பட்டு வந்திருக்காங்க, அது எப்படி சார் நெருக்குவாங்க, கொடுத்துட்டு வந்தாங்கன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க சார். அதுக்கப்புறம் குழு போடவே இல்லை, லெஃப்ட் ஹேண்ட்லேயே டீல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட யார் சோடங்கர் சொல்கிறாரு, எழுபது நாளாக எங்களை வந்து கண்டுக்கவே இல்லைன்னு. அதற்கு பிறகு தான் ஒரு மாற்றம் நடக்குது. இதுக்கு நடுவில் தவெகவை எப்படியாவது இழுத்து பிடிக்கலான்னு கே சி வேணுகோபாலும் பிரவீன் சக்கரவர்த்தியும் ராகுலும் நம்ம இவர் மாணிக் தாக்கூர் இவங்க எல்லாத்துக்குமே அந்த எண்ணம்.
ம். ம்.
கேரளாவில் அவங்களுக்கே தவெக என்னென்னா, கேரளாவில் ஒரு பத்து சீட்டு கணக்கு துவங்கினா நல்லது தானே.
ம். ராகுலுக்கே இந்த எண்ணம்ங்கிறீங்களா?
ராகுல் சொல்லி தான் பிரவீன் சக்கரவர்த்தி
ஆனால் ஆனால் செல்வ பெருந்தகை சொல்றாரு, இப்போ நம்ம இந்த மாதிரியான கலக குரல் இருப்பவங்க பத்தி கேள்வி கேட்டால் இவங்கெல்லாம் வந்து அகில இந்திய தலைமையா, அகில இந்திய தலைமை சொல்றதை நாங்கள் கேட்க முடியும்னு செல்வ பெருந்தகை ஸ்ட்ராங்காக சொல்றாரு.
அகில இந்திய தலைமை, அகில இந்திய தலைமை தான் காங்கிரஸ். இது ராகுல். ராகுல் இவர்கிட்ட விஜய்கிட்ட பேசினப்போ அப்போ விஜய் எந்த முடிவும் எடுக்கலை கரூருக்கு முன்னாடி.
ம்.
அதான் அரசியல் நான் சொல்லுவேன்ல, கரூருக்கு முன் கரூருக்கு பின்.
ம்.
இப்போ கரூருக்கு முன்னாடி ரா விஜய் பிளைண்டாக இருந்தார், பெரிய ஒரு தெம்பாக இருந்தார். அந்த டைமில் ராகுல்லாம் பேசும்பொழுது இதே செல்வ பெருந்தகை என்ன சொன்னார், இந்தியா கூட்டணிக்கு விஜய் வரணுன்னாரு. திமுக கூட்டணின்னு சொல்லல. அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு, அப்படியே ஆகி அப்படியே அடங்கிச்சு.
ம்.
அப்போ பேச்சுவார்த்தை போகுதுன்னா போகுது அப்படின்னாரு.
அப்போ ஒரு இது அப்புறம் அந்த கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் ஃபுல்லாகவே விஜய் என்டிஏ பக்கம் சாஞ்சிட்டு உதவியெல்லாம் கேட்டு பேச்சுவார்த்தை, கூட்டணி பேச்சுவார்த்தைன்றப்போ அது எல்லாருக்குமே தெரியுது. காங்கிரஸ் உடைய கதவு அடைக்கப்பட்டுச்சு. அப்போ வேறு வழி இல்லாமல் இவங்கள்ட்ட கெஞ்சிற நிலமாச்சு. பீகார் தோல்வி எல்லாம்.
ம்.
அதற்கு பிறகு இவர்கள் உச்சாணி கொம்பில் ஏறினுட்டு எழுபது நாளாக பண்ணாத ஒரு விளைவு கரெக்டாக இங்கே என்டிஏ கூட்டணி பேச்சுவார்த்தை முறிவடைஞ்சு நாங்கள் தனியாக நிற்க போகிறோம்னு விஜய் அறிவித்தார். அது அறிவித்த பிறகு தான் காங்கிரஸுக்கு மறுபடியும் வாசல் திறக்குது.
ம்.
அப்போ பிரவீன் சக்கரவர்த்தி இவங்க பேசுகிறாங்க. பேசி ஒரு இது ஓடிக்கிட்டு இருக்குது அப்படியே. இங்கே திமுக அதே பழைய ஸ்டைல்லையே டீல் பண்ணுறாங்க. ஜோடங்கர் வந்து பேசுகிறாரு, யார் பேசுனா முடியாது அப்படின்றாங்க. அப்புறம் மாவட்ட தலைவர்கள்லாம் கூப்பிட்டு ராகுல் பேசுகிறாரு. அதில் நைன்டி பர்சன்ட் மேலே திமுக கூட்டணி வேணாம் அப்படின்ற முடிவு வரும்போது தான் அந்த தகவல் தெரிஞ்சு தான் அவங்களுக்கும் ஆள் இருப்பாங்கள்ல, கூட்டத்தில் போனவங்க இங்கே இருப்பாங்களா, இந்த மாதிரிலாம் முடிவு போகுதுன்னு உடனே கனிமொழி அனுப்பிச்சி வைக்கிறார்.
ம். ம்.
அப்போ தான் அந்த பயம் வருது, கையை விட்டு போயிடுமோ.
பட் இங்கே சட்டமன்ற தேர்தலுக்கு தவெக கூட்டணி ஓரளவு ஓகேங்கிற மாதிரி தெரியும் சார். பட் இந்தியா கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது சீட் வந்து இந்தியா கூட்டணிக்கு வருது அப்படின்னா அது திமுகவால தான் தமிழ்நாட்டில். இப்போ ராகுலை வந்து பிரதமராக முன்மொழிகிறதுக்கு ஒரு விமர்சனமாக திமுகவினர் வைக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியில பல பேரே வந்து ராகுலை எப்படி பிரதமர் வேட்பாளராக நம்ம ப்ரொஜெக்ட் பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற போது திமுக ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஸ்டேட்டோட முதலமைச்சராக இருக்கிற அவர் வந்து முன்மொழிஞ்சாரு, அவர் வந்து இந்த கூட்டணிக்கு ஒரு எலிவேஷன் கொடுக்குறாரு, விசிக்கு வராங்க. ஸோ இவ்வளோ பண்றாங்க திமுக. நீங்க டக்குன்னு எனக்கு தவெக தான் முக்கியம் அப்படின்ட்டு நீங்க போனீங்கன்னா அது எப்படி சார்?
நீங்கள் மூணு கேள்வியை ஒன்றா கேட்டுக்கிறீங்க.
ம்.
பிரதமர் வேட்பாளர்னு ராகுல் காந்தி அறிவித்தது வந்து திமுகவுடைய சுயநலம், மற்ற யாரும் அறிவிக்கல.
ம்.
இவங்க இங்கே அறிவிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு அதிமுகவை எதிரியாக காட்டக்கூடாதுன்ற ஸ்ட்ராட்டஜி இருக்குது.
ம்.
அதிமுகவை காட்டினா திமுகவுக்கு சிக்கல்னு. இப்போ அதிமுக ஒன்றுமே இல்லை, பிஜேபி தான் பிரதான எதிரி. ஆன்டி மோடி வேவை நம்ம பயன்படுத்தணும்னு தான் பயன்படுத்துகிறாங்க. ஆன்டி மோடி வேவுக்கு சரியான மாற்றுன்னா இங்கே ராகுல் காந்தி.
ம்.
ராகுல் காந்தியும் காங்கிரஸையும் நம்ம பயன்படுத்த, ராகுலுக்கு இங்கே தமிழ்நாட்டில் ஒரு நல்ல பேர் இருக்குது. அப்போ ராகுல் காந்தியும் காங்கிரஸையும் பயன்படுத்தினா மதசார்பற்ற அந்த அணின்ற பேர் இருக்கும், சிறுபான்மை வாக்குகள் நமக்கு அப்படியே கிடைக்கும்.
ம்.
இதெல்லாம் அவங்க ஸ்ட்ராட்டஜி ஜெயிச்சிச்சு. அது சக்ஸஸ் ஃபார்முலா அது தமிழ்நாட்டில். ஆனால் ஒரே ஃபார்முலா திரும்ப திரும்ப பயன்படுத்தினா சக்ஸஸ் ஆகாது. நீங்கள் பாஜக வந்துடும் அப்படி இப்படின்னு உருட்டினாங்க. பாஜக வந்துடுச்சு, பதினோரு பர்சன்ட் வந்துட்டாங்க. அப்போ அது பொய்ன்னு தெரியுது. இன்னொன்று அவங்களுடைய இன்னொரு இது என்னென்னா பிரித்தாளும் சூழ்ச்சி. நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி விட்டாங்க இந்த இது இந்த கூட்டணியை, என்டிஏ கூட்டணியை.
ம்.
அது பெரிய லாபத்தை கொடுத்துச்சு. அது முடிஞ்சு தேர்தல் முடிஞ்சு கூட்டி பார்த்தா பதிமூணு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. அப்போ என்டிஏ ஒழுங்காக அலையன்ஸில் போயிருந்தாங்கன்னா பதினஞ்சு எம்பி சீட்டு அங்கே போயிட்டுருக்கும். அப்போ இதெல்லாம் டிஎம்கேவுடைய சக்ஸஸ் ஃபார்முலா. ஆனாலும் நம்ம எடுத்து பார்த்தா உங்களுக்கு பிஜேபி வளர்ந்துருக்காங்கன்றது உள்ளாட்சி தேர்தலே ஆறு பர்சன்ட்டு, சென்னையில் எட்டு பர்சன்ட்டு, இருபது வார்டுகளில் செகண்ட் பிளேஸு, மதுரை மாநகராட்சியில் பன்னெண்டு வார்டில் செகண்ட் பிளேஸு. அப்போ இது வந்து வளர்ச்சி. இந்த வளர்ச்சியை நம்ம தடுக்கணும்னா என்ன பண்ணுறதுன்றத பற்றி திமுக யோசிக்கல.
ம்.
அதே பழைய பாணியில் பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், பிஜேபி தான் இது நாங்கள் வந்து இது மத்திய அரசு வஞ்சிக்கிறது, இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தியிருந்தாங்க. இதுக்கு ராகுலை பயன்படுத்தினாங்க. இதுதான் ஒன்று. ரெண்டாவது, தவெக கிட்ட காங்கிரஸ் போகிறதுக்கு காரணம் திமுக. காங்கிரஸ் இவங்கள்ட்ட தானே இருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் இங்கே உங்களோட இருக்கிறோம் தான் இருக்கிறாங்க. அதை போட்டு ரொம்ப சீன்றது, ஒரு இரண்டாம் தர குடிமகன் மாதிரி நடத்துறதெல்லாம் பண்ணும்பொழுது அவங்களுக்குள்ளேயே
இல்ல, தவெக வந்ததுக்கப்புறம் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும்போது தானே இந்த மாதிரியான உரசல்கள்லாம் ஏற்படுது. காங்கிரஸ்ல இருக்கிறவங்க தான் அதிகமா நாங்க இல்லைன்னா நீங்க ஜெயிக்க முடியாதுங்கிறாங்க. தவெக கூட சேர்ந்தா நாங்க என்ன பண்ணுவோம்? அது இவங்க தான் காங்கிரஸ் தான் ஆரம்பிச்ச மாதிரி நான் பாக்குறேன்.
அஞ்சு வருஷமாக காங்கிரஸ் வந்து இவங்களோட தானே இருந்தாங்க. அப்போல்லாம் அந்த பேச்சு வரலல்ல.
ம்.
நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பது பர்சன்ட் ஓட்டு வாங்கி ஒம்பது தொகுதி கொடுத்தீங்க, எல்லாம் ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
அந்த எண்ணத்தோடு தானே உங்களை அணுகுறாங்க. அறுபது சீட்டு அறுபத்தி மூணு சீட்டுக்கு சண்டை போட்ட காங்கிரஸ் உங்களை அணுகும் போது இருபத்தஞ்சுக்கு முடக்குறீங்கன்னா யார் பிரச்சனையை உருவாக்குறாங்க?
ம். இல்ல, அது அந்த டைம்ல அந்த ரைடுலாம் நடந்தது, வேற வழி இல்லாம கொடுத்தாங்க.
அது ஓகேங்க. காங்கிரஸ் என்னைக்குங்க இருபத்தஞ்சி சீட்டில் நின்றுக்குது? எந்த கூட்டணியில் நின்றுக்குது? ஏங்க உடஞ்சி உடஞ்சி அதை யார் நீங்கள் யாருங்க முடிவு பண்ணுறது?
அவங்களுடைய ஸ்ட்ரென்த் அவ்வளவுதானே சார், அதுக்கேற்ற மாதிரி.
நாங்கள் வெளியே போகிறோம், உங்கள் ஸ்ட்ரென்த்தை நீங்கள் காமிச்சிங்கன்றுவாங்க.
ம்.
இப்போ அதான் நடக்கும்.
அது அவங்க இருபத்தஞ்சு சீட்டுன்னு சொன்ன உடனேவாவது பண்ணியிருக்கணும்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே அதை பண்ணியிருக்கலாம்ல.
அன்னைக்கு மாற்று இல்லைங்க. எப்போவுமே அரசியலில் சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குல்ல.
சரி சரி, அதுக்கப்புறம் இப்போ அஞ்சு வருஷம் அமைதியா இருந்துட்டு.
சில இடத்துல இறங்கி ஏன் வைகோ வைகோ ஏன் உதயசூரியன் ஒத்துக்கிட்டாரு? அவர் வேறு மாற்று இல்லை. ஏன் ஸ்டாலினை எதிர்த்து தானே அரசியல் பண்ணார்? அவருக்காக ஆறு பேர் தீ குளிச்சாங்க, அவ்வளோ பேச்சு பேசினார்.
ம். ம்.
இன்றைக்கி நான் போர்வாளாக இருப்பேன்றாரு. அவருக்கு என்ன ஆசையா? அப்போ காங்கிரஸுக்கும் வேறு வழி இல்லை. இருபத்தொன்னில் அவ்வளோ நம்பிக்கையாக வந்து நிற்கும் பொழுது இப்போ நாற்பது சீட்டாக கொடுத்துருக்கலாம்.
ம்.
இருபத்தஞ்சின்னு முடக்கும் போது நீங்கள்
சார், ஏற்கனவே அங்கே இருபத்தஞ்சு கொடுக்க போய் தான் சார் விசி கேட்க ஆறு தான் கொடுக்க முடியுது. கம்யூனிஸ்டுகள் இவ்வளோ சிக்கல் இருக்குது. இதுல நீங்க இன்னும் காங்கிரஸுக்கு ஏத்திக்கிட்டீங்கன்னா அப்புறம் மற்ற கட்சிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு யோசிக்க வேண்டியது.
ஏங்க நீங்கள் எல்லாரையும் வச்சு தானே ஜெயிக்கிறீங்க, நீங்கள் மட்டுமா ஜெயிக்கிறீங்க?
ம்.
நீங்கள் யாருங்க அதை முடிவு பண்ணுறதுன்னு கேட்குறேன். நீங்கள் எல்லாரையும் வச்சு தான் ஜெயிக்கிறீங்க. காங்கிரஸ்
அப்போ இப்போ டிவிக்கே ஒரு நல்ல ஆப்ஷனாக காங்கிரஸுக்கு தெரியுது. ஸோ அவங்க நம்ம அந்த பக்கம் விலகிடலான்னு பார்க்குறேன்.
ஆமாம், நீங்கள் இந்த மாதிரி
ராகுல் காந்தியே அதை விரும்புறாரா சார், டிவிக்கே கூட நம்ம போயிடலாம்?
ராகுல் காந்தி கண்டிப்பாக விரும்புவார். ஏன்னா உங்களுக்கு தவெகவை இன்றைக்கி இழுத்து போ, நான் சொல்கிறது தவெக இயங்குனா முதல்ல அதை மைண்டில் வச்சுக்கன்னா, நாளைக்கே கடை சாத்திரி போயிட்டாங்கன்னா நான் அதுக்கு பொறுப்பு இல்லை.
ம்.
ஒருவேளை தவெக சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கூட கூட்டணினா என்னென்ன லாபங்கள் நடக்கும்னு சொல்கிறேன். பாண்டிச்சேரியில் ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. தவெக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. கேரளாவில் தாவேக்காக்கு கணக்குகள் தொடங்கப்படும்.
ம்.
அவர் காங்கிரஸ்கார் ஒருத்தர் தான் என்கிட்ட பேசினார், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, கேரளாவில் நடிகர் பேச்சு கேட்டெலாம் ஓட்டு போட மாட்டாங்க. ஏங்க பாஜகலே ஒரு நடிகருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டாங்க. கேரளாவை நீங்கள் பழைய கேரளாவை பார்க்குறீங்க, இன்றைக்கி எல்லாம் ஜென்சி கேரளாவாக மாறி போச்சு.
ம். இன்னைக்கு மாறிடுச்சு. ம். கேரளா.
விஜய்க்காவது ஒரு பத்து சீட்டு கிடைக்கும்ல காங்கிரஸை வச்சு, ஆ அது கிடைக்கும்.
ம்.
அப்போ விஜய்க்கு அது லாபம் தானே. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்கன்னா மொதல் அடி டிஎம்கே விழுந்துடும், வலுவிழந்த கூட்டணின்னு ஆகிடும். காங்கிரஸ் இல்லாத கூட்டணி வலுவிழந்த கூட்டணி. ரெண்டாவது அடி சிறுபான்மை மக்கள் பாதி போகும்னு நான் சொன்னேன்.
தனியாக நின்னால விஜய் தனியாக நின்னால காங்கிரஸும் போயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட முழுசும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம் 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 ஸோ எதிர்கட்சியாக தவெக கூட்டணி வந்துடும்.
தவெக கூட ரெண்டாவது இடத்துல நிற்கும்.
ம் பட் டிஎம்கே கிட்டையும் வந்து பிளான் பி இருக்குல்ல சார்.
இப்படி வந்துடும் அந்த கிராஃப்
காங்கிரஸ் இவ்வளோ தூரம் ஒரு இழுபறியில் இருக்குன்னு தெரியும் அவங்களுக்கு.
இருக்கும்.
காங்கிரஸ் போனால் போட்டோம் அப்படிங்கிற முடிவு அவங்க எடுக்கிறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஒரு பிளான் பி வச்சு
அதுக்கு என்ன சொல்கிறாங்க, அந்நியாரை கூப்பிட்டு இப்போ அங்கே பத்து ப்ளஸ் ஒன்று ஓகே ஆகிருக்கு, அந்நியாரை கூப்பிட்டு பதினாறு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ்ஸு இத்தியாதி இத்தியாதி நாங்கள் பண்ணி இழுப்போன்றாங்க.
ம் பன்னெண்டு.
பதினாறு தொகுதியை தேமுதிக கொடுத்தாங்கன்னா திருமாவளவன் பார்த்துட்டு வேடிக்கை பார்ப்பார், அவர் இறங்கி அடிப்பார்ல.
ம் கரெக்ட். இப்போ காங்கிரஸ் போகிறாங்கன்னா அதில் ஒரு இருபத்தஞ்சு சீட்டு மிச்சமாகுது.
ஆ அது கொடுக்கறதுக்கு பாயிண்ட் ஃபைவ் உள்ள ஒரு கட்சிக்கு பதினாறு தொகுதினா ரெண்டு பர்சன்ட் வச்சுருக்க எங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நாங்கள்.
அது ம் கரெக்டு தான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ எங்களுக்கு இருபத்தஞ்சி கொடுன்னு திருமாவளவன் கேட்ப
ஒருவேளை அதை கிட்டத்தட்ட சரிசமமாக பிரிச்சுட்டாங்கன்னா, ஒருவேளை எங்களுக்கு ஒரு பன்னெண்டு அங்கே ஒரு பன்னெண்டுன்னு கொடுத்துட்டாங்கன்னா கூட திகாவுக்கு ம்
அப்போவும் திருமாவளவன் எப்படி ஒத்துக்குவார்? விசிக்காகவும் பன்னெண்டு, உங்களுக்காக நாங்கள் சிலுவை சுமந்து எங்கள் தோலை சட்டையெல்லாம் ஒத்து காமிப்பார்.
ம்
பாருங்கள் எவ்வளோ பெரிய காயம், எங்களுக்கும் பன்னெண்டு.
எங்களுக்கும் பன்னெண்டு, ஜீரோ புள்ளி நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் இருக்கிற ஒரு கட்சி.
அந்த அம்மா ஒவ்வொரு தடவையும் எங்கேயும் எங்கேயும் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் பன்னெண்டு.
ம்
சரி, அப்படி பார்த்தா நாற்பத்தெட்டு சீட்டு போய்டும்ல வெளியே.
ம்
சிபிஎம், சிபிஐ, விசிகா, தேமுதிக நாற்பத்தெட்டு சீட்டு. இது இல்லாமல் முஸ்லீம் லீக் ஆரம்பிச்சிடுவோம், எங்களுக்கு அஞ்சு கொடுக்கணும், அவங்களாம் பன்னெண்டு கொடுக்கணும், எங்களுக்கு அஞ்சு கொடுக்கணும், அந்த விகிதாச்சாரம் வந்துடும். வைகோனை வேடிக்கை பார்ப்பார், பத்தாவது கேட்பார். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிளான் பியில் பிரச்சனை இருக்குது.
ம்
இன்னொன்று பிளான் பி இன்னொன்று இருக்கும், ராகுலையே போய் பார்த்து பேசி என்ன பண்ணால் பண்ணிக்கலாம் அப்படின்னு இறங்குவாங்க. அப்போ ராகுல் எப்படி எங்கே ஏறி நிற்பார் தெரியுமா? காங்கிரஸ் பற்றி தெரியுமா? காங்கிரஸ் எப்படி காலம் வரணும்னு தெரியாது. பிஜேபிகிட்ட கூட நான் கொஞ்சம் ஒரு கருணை உள்ளத்தை எதிர்பார்க்குறேன், ஓரளவுக்கு ஒத்துக்கிட்டா செய்யறது. ஆனால் ஒத்துக்கிட்டா கூட செய்ய மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் பிஜேபியோட கம்மி, ஆனால் பிஜேபிக்கு தெரியும் நிதிஷ்குமாரை வச்சு தான் நம்ம அங்கே பண்ண முடியும்னா அவரே முதலமைச்சராக்கி விட்டாங்க. நாற்பத்தி மூணு எம்எல்ஏ இருக்கும்போது நூற்றி பத்து பிஜேபி இருந்தது. அப்போ கூட நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருந்தார்.
ம்
இப்போவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு தான் அப்படி தான் இருக்காங்க. ஆனாலும் நிதிஷ்குமாரை வந்து முதலமைச்சராகிருக்காங்க. அந்த மாதிரியாவது இந்த கூட்டணிக்காக ஒத்து வருவாங்க. இவங்கெல்லாம் இப்போ ராகுல்லாம் ஏறி நிற்பாப்புல, உங்கள் இஷ்டத்துக்கு வரீங்கன்னு எனக்கெல்லாம் இது பண்ணணும், இதில் எம்பி சீட்டு பதினஞ்சு பதினாறு சீட்டு அக்ரிமெண்ட் போடுங்க நான் வர்றேன்னு.
ஆகிடுவோம். ம்
அவங்க இப்படி தான் கையில் காலில் விழுந்து மறுபடியும் கொண்டு வர மாதிரி ஆகும்.
அப்போ
அதுக்கு திமுக தலைமை இறங்கி போகணும். நீங்கள் இவங்க நேற்று வந்து கேசி வேணுகோபால் வந்து பேசுறதெல்லாம் சும்மா உருட்டு, அது சும்மா ஆழம் பார்க்க வந்திருக்காரு. ஆக்சுவலாக நேற்று ராகுல் விஜய் கிட்டத்தட்ட பேசி முடிச்சிட்டாங்கன்றாங்க. இதில் இவர்கள் இந்த ரெண்டு நாள் மூணு நாளைக்குள்ளே இருபத்தி ரெண்டாந்தேதிக்குள்ளே இவங்க ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி ஸ்வீட் பாக்ஸு மற்ற விஷயங்கள் அது இது செல்வ பெருந்தகைலாம் இங்கே ஆல்ரெடி அவர் நம்ப தயாராக இல்லை. இவங்க சொல்கிறாங்க, என்கிட்ட ஒரு காங்கிரஸ்கார் சொல்கிறாரு, இங்கே தமிழ் தலைவர் தாங்க முக்கியம் என்னங்க சொன்னார் செல்வ பெருந்தகை, ஜோடகண்ணா சொன்னார். இவங்க யாரையுமே ராகுல் நம்பலை. இவங்களை ஒரு பக்கம் இவங்கள்ட்ட பேசி விட்டுக்கிட்டே அங்கே பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்குது.
ம்
அங்கே முடித்த உடனே நேர டீலு பிரவீன் சக்கரவர்த்தி
ராகுலே டைரக்டாக டீல் பண்ணுறாரு.
ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் லாபம் தானேங்க. நீங்கள் கேட்டீங்கல்ல, நான் இன்னொன்று சொல்கிறேன். ஒருவேளை சட்டசபை தேர்தலில் ஒரு முப்பது நாற்பது இடம் இந்த கூட்டணி பிடிக்குதுன்னா காங்கிரஸுடைய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எகிரிடும்.
ம்.
எழுபது சீட்டு பேசியிருக்காங்க. எழுபது சீட்டு இருபது பர்சன்ட்டு ஓட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா விஜய்க்கு இருக்கிற ஓட்டு இவங்க தானே உள்ள போகுது.
ஆமா.
இருபது பர்சன்ட் எழுபது சீட்டுன்னா நீங்கள் கணக்கு போட்டுங்க, எங்கேயோ போயிடும் பர்சன்டேஜ்.
ம்.
அடுத்து உள்ளாட்சி தேர்தல் வரும்பொழுது உள்ளாட்சி தேர்தல் நிலைமையே வேறு. விஜய் கட்சி நின்றுச்சுன்னா ஆட்சி ரொம்ப இடங்களை பிடிப்பாங்க. பஞ்சாயத்துலாம் அசால்ட்டாக பிடிப்பாங்க.
ம். அவங்க ஏற்கனவே முன்னாடி இந்த மாதிரி பிடிச்சிருக்காங்க.
பன்னெண்டாயிரம் பஞ்சாயத்து பன்னெண்டாயிரம் பஞ்சாயத்து இருக்குது.
தனிப்பட்ட செல்வாக்கிலேயே அந்த மாதிரி.
காங்கிரஸ் தவெக கூட்டணி நின்னா நாலாயிரம் பஞ்சாயத்து மேலே பிடிச்சிருவாங்க. இது எல்லாம் ஒரு லாபம். அடுத்து பார்லிமெண்ட் தேர்தல், காங்கிரஸா பாஜகவா? கிண்டல் பண்ணாங்களா ஏடிஎம்கேவை, எந்த பிரதமருக்காக வாக்கு கேட்குறீங்கன்னு. அந்த கேள்வியை திமுக பார்த்து கேட்பாங்க, எந்த பிரதமருக்கு வாக்கு கேட்க போகிறீங்க.
அதே நிலை திமுக வந்துடும். ம்.
இன்னொன்று சொல்கிறேன், ஆட்சியும் இல்லை, காங்கிரஸும் இல்லை, தேர்தல் தோல்வினா திமுகக்குள்ளே வெடிக்கும் பாருங்கள், வெடி, அந்த வெடி வெடிக்கும். கேஸு கீஸு அது இதுன்னு அதுலேயே அவங்க நேரம் செலவாகும். நான் தான் சொன்னேன், நான் ஸ்டாலின் உண்மையான பரீட்சையை இனிமேல் தான் எழுத போகிறார். இது வரைக்கும் அவருக்கு மலர் பாதை தான், அப்பா போட்டு கொடுத்த மலர் பாதை, வெற்றி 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 வந்துட்டாங்க. இனி அது எப்படி நடக்கும்னு சொல்ல முடியாது. அவங்க புத்திசாலித்தனமாக பண்ணோன்னா காங்கிரஸை எப்பாடுபட்டாலும் சமாதானப்படுத்தி கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும். இது ஒன்று தான் தீர்வு.